வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். குறைந்தபட்ச வேதனம் அதிகரிக்கப்படுவது போலவே பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்த வேதனத்தையும் அதிகரிக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் குறைந்தபட்ச வேதன திருத்த சட்டம் தொடர்பான விவாதத்தில் கலந்து கொண்ட அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். டிசம்பர் முதல் ரூபாய் இருபத்தி ஓராயிரம் முதல் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் வரையிலும், ஜனவரி மாதம் முதல் அதை முப்பதினாயிரமாக அதிகரிக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து மகிழ்ச்சி அடைவதுடனும் அதற்கு எதிர்க்கட்சியின் ஆதரவு வழங்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். அரசாங்கம் வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற தனது கொள்கை அறிக்கையின் பிரிவு நாற்பத்தி ஒன்றின் கீழ் மலையக தோட்டங்களில் பணிபுரியும் சமூகத்தினரது அன்றாட வேதனத்தை ரூபாய் ஆயிரத்தி எழுநூறு ரூபாவாக அதிகரிப்போம் என வாக்குறுதிகள் வழங்கியிருந்தது. எனினும் இன்று அந்த வாக்குறுதியை மறந்துவிட்டு செயல்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டின் இருபத்தி ஏழாம் இலக்க வேதன கட்டளை சட்டத்தின் பிரிவு இருபத்தி ஒன்று ஒன்றின் பிரகாரம் ஒரு குறிப்பிட்ட தொழில்துறையில் ஈடுபட்டுள்ள தொழிலாளர்களுக்கான குறைந்தபட்ச ஊதியத்தை நிர்ணயிப்பது குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டின் எழுபத்தி இரண்டாம் இலக்க பெருந்தோட்ட கொடுப்பனவு சட்டம் நான்காம் பிரிவின் கீழ் பெருந்தோட்ட சமூகத்திற்கு வேதன நிர்ணய சபை எடுக்கும் முடிவின் அடிப்படையில் செலுத்த வேண்டிய தொகை தீர்மானிக்கப்படுகின்றது என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். நாட்டில் குறிப்பிட்ட ஒரு தொழில்துறையினருக்கு படிப்படியாக வேதனம் அதிகரிக்கப்படும் போது அரசாங்கம் மலையக பெருந்தோட்ட தாழ்நில சிறுதோட்ட சமூகத்தை மறந்துவிட்டனர். அரசாங்கம் தனது வாக்குறுதிகளில் மிக குறைந்த அளவை மாத்திரமே நிறைவேற்றியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அதே நேரம் நாடாளுமன்ற உறுப்பினர்களான மனோ கணேசன், ராதாகிருஷ்ணன் மற்றும் சிதம்பரம் ஆகியோர் பெருந்தோட்ட மக்களுக்கான அடிப்படை வேதனம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் என்ற வாக்குறுதியை செயல்படுத்தும் யோசனை ஒன்றை முன்வைப்பதனால் அதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா நாடாளுமன்றத்தில் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒசுசல அரச மருத்துவமனைகளை விஸ்தரிக்க நடவடிக்கை எடுக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியன் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜேதிசவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வின் வாய்மொழி மூல வினாவிற்கான சந்தர்ப்பத்தின் போதே இராசமாணிக்கம் சாணக்கியன் இந்த கோரிக்கையை முன்வைத்தார். நாடாளுமன்ற உறுப்பினரின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட சுகாதார அமைச்சர் உரிய பொறிமுறையின் கீழ் நிறுவப்படும் என கூறினார். அதிக தேவைகளுள்ள பகுதிகள் அடையாளம் காணப்பட்டு அதற்கு ஏற்றால் போல உரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என அமைச்சர் தெரிவித்தார். அத்துடன் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அரச மருத்துவமனைகளை விஸ்தரிக்கவும் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என சுகாதார அமைச்சர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கு வழங்கப்பட்ட விசேட சலுகைகளை ரத்து செய்யும் வகையில் ஜனாதிபதியின் உரிமைகள் சட்டத்தை ரத்து செய்வதற்கான சட்டமூல வரைவுக்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. இந்த நடவடிக்கை வளமான நாடு அழகான வாழ்க்கை எனும் அரசாங்க கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிடப்படுவதற்கு அமைய மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது அரசின் செலவினங்களை குறைத்து பொறுப்பு கூறலை ஊக்குவிப்பதற்கு உறுதியளிக்கிறது. அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டின் நான்காம் இலக்க ஜனாதிபதியின் உரித்துக்கள் சட்டத்தை நீக்குவதற்காக சட்டமூலம் ஒன்றை தயாரிப்பதற்காக கடந்த ஜூன் மாதம் பதினாறு அன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கு அமைய குறித்த பணிகளுக்காக சட்டவரைஞர்களால் தயாரிக்கப்பட்டுள்ள ஜனாதிபதியின் உரித்துக்கள் நீக்க சட்டமூலம் தயாரிக்கப்பட்டுள்ளதுடனும் அதற்கு சட்டமாதிபரின் ஒப்புதல் கிடைக்க பெற்றுள்ளது. இதற்கு அமைய குறித்த சட்டமூலத்தை அரசாங்க வர்த்தமானியில் வெளியிடுவதற்கும் பின்னர் நாடாளுமன்ற அங்கீகாரத்திற்காக சமர்ப்பிப்பதற்கும் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. கற்பிட்டியிலிருந்து மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையிலும் கம்பாந்தோட்டையிலிருந்து பொத்துவில் வரையிலான கடற்பிராந்தியங்களுக்கும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் சில நேரங்களில் அறுபதிலிருந்து எழுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரித்துள்ளது. இதன் காரணமாக கடற்பகுதிகளில் சில நேரங்களில் கொந்தளிப்பாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் இருபத்தி நாலு மணித்தியாலத்திற்கு கற்பிட்டியிலிருந்து மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வழியாக மன்னார் வரையிலும் ஹம்பாந்தோட்டையிலிருந்து பொத்துவில் வரையிலான கடற்பிராந்தியங்களுக்கும் செல்ல வேண்டாம் என கடற்தொழிலாளர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளன. இதேவேளை நாட்டின் பல பகுதிகளில் மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கல்வி மறுசீரமைப்பு யோசனை இன்னமும் இறுதி செய்யப்படவில்லை எனவும் இதுகுறித்து யோசனை மற்றும் ஆலோசனை முன்வைக்க விரும்புவோருக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படும் எனவும் அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் வரலாற்றை பாதுகாக்கும் நோக்கிலேயே தொல்பொருள் சட்டங்கள் திருத்தப்படுகின்றன. அதேபோல கல்வி மறுசீரமைப்பு என்பது பல காலமாக கலந்துரையாடப்பட்டு வந்ததொரு விடயம் என்பதுடன் அது தற்போதைய அரசாங்கம் புதிதாக கொண்டு வந்ததொரு விடயம் அல்ல. எனவே கல்வியாளர்கள் முதல் சாதாரண மக்கள் வரை கல்வித்துறையில் விரிவான ஒரு மறுசீரமைப்புக்கு தேவை என வலியுறுத்தியிருக்கின்றன.
அதற்காக தேசிய கல்வி நிர்வாகம் பல காலமாக செயல்பட்டு வரும் நிலையில் இந்த விடயத்துடன் தொடர்புடைய உள்ளூர் நிபுணர்களுடன் கலந்துரையாடியதுடனும் வெளிநாடுகளின் அனுபவங்களையும் பெற்றுள்ளது. இந்நிலையில் தற்போதைய கல்வி அமைச்சினால் சில யோசனை திட்டங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளதுடனும் இதுகுறித்து பேச்சுவார்த்தைகள் இன்னமும் நிறைவடையவில்லை. எனவே கல்வித்துறையுடன் தொடர்புடையவர்களுக்கு தங்களது கருத்துக்களை முன்வைப்பதற்கு கால அவகாசம் உள்ளது. தற்போதைய கல்வி மறுசீரமைப்பை செயல்படுத்துவதாயின் அதற்கு ஏற்ற வகையில் பல ஆசிரியர்கள் பயிற்றுவிக்கப்பட வேண்டும். அதற்கான அடிப்படை வசதிகளை வழங்குவது தொடர்பிலேயே பிரதமர் தலைமையில் கல்வி அமைச்சு அதிகாரிகள் தற்பொழுது கலந்துரையாடல்களை முன்னெடுத்துள்ளன. எனவே எந்த வகையிலும் கல்வி மறுசீரமைப்பு யோசனை இன்னமும் இறுதி செய்யப்படவில்லை. யோசனையை நிறைவேற்றி அதன் பின்னர் ஆசிரியர்களை பயிற்றுவிக்க முயற்சிப்பதாயின் மறுசீரமைப்பு என்பது சாத்தியமற்றதாகிவிடும் எனவும் அமைச்சரவையின் பேச்சாளர் தெரிவித்தார். அனைத்து தரப்பினராலும் முன்வைக்கப்படும் கருத்துக்கள் மற்றும் யோசனைகளை கருத்தில் கொண்டு கல்வி மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்படும். சிலர் தங்களது அரசியலுக்காக போலியான விமர்சனங்களை தற்போது முன்வைத்து வருகின்றன. கல்வி மறுசீரமைப்பு குறித்து நாடாளுமன்ற விவாதத்திற்கு சந்தர்ப்பம் வழங்கப்படும் எனவும் அதன்போது கருத்துக்களை பகிர முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டார். அரசியலமைப்பின் பிரகாரம் அனைவருக்கும் கருத்துக்களை முன்வைப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்படும். எனினும் அனைவராலும் முன்வைக்கப்படும் சகல யோசனைகளையும் செயல்படுத்த முடியாது என அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். இதேவேளை வரலாறு பாடத்தை தெரிவு பாட பிரிவுக்குள் உள்ளடக்கும் யோசனை குறித்தும் இதன்போது செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தன. அதற்கு பதிலளித்த அமைச்சரவையின் பேச்சாளர், கடந்த காலங்களில் வரலாற்றினை திரிவுபடுத்தி அரசியலில் ஈடுபட்டவர்கள் தற்பொழுது குழப்பமடைந்தாலும் வரலாற்றில் இருந்து பாடம் படித்து ஆட்சிக்கு வந்தவர்கள் என்ற வகையில் நாம் தெளிவாக உள்ளோம். இந்த நாட்டின் வரலாற்றை சரியாக மாணவர்களுக்கு கற்பிப்பதுடனும் வரலாறை அவர்களது வாழ்வின் ஒரு அங்கமாக மாற்றுவோம் எனவும் அதற்காக அர்ப்பணிப்புடன் செயல்படுவோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ஈரானில் வெப்ப அலை வீசி வரும் நிலையில் முக்கிய நீர்த்தேக்கங்கள் வறண்டு கடும் தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேற்காசியா நாடான ஈரானின் பல்வேறு பகுதிகளில் வெப்பநிலை ஐம்பது டிகிரி செல்சியஸை தாண்டியுள்ளதாக அந்த நாட்டின் தேசிய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தலைநகர் தெஹ்ரானில் நாற்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் வெயில் நேற்று பதிவானதுடனும் இது மேலும் உயரும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. ஈரானில் வெப்ப அலை வீசி வருவதால் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக அந்த நாட்டின் மேற்கு பகுதி கடும் வறட்சியை சந்தித்துள்ளது. மேலும் தெஹ்ரானுக்கு நீர் வழங்கும் அணைகள் இந்த நூற்றாண்டிலேயே முதல் முறையாக வறண்டு காணப்படுகின்றன. இந்த நெருக்கடியை தணிக்கும் முயற்சியில் தலைநகரின் சில பகுதிகளில் தண்ணீர் விநியோகத்தை அந்த நாட்டு அரசாங்கம் குறைத்துள்ளது. மேலும் அங்கு பன்னிரண்டு முதல் பதினெட்டு மணி நேரம் வரை தண்ணீர் விநியோகம் தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஈரான் முழுவதிலும் தண்ணீரை சேமிக்குமாறு மக்களுக்கு அதிகாரிகள் அறிவுறுத்தி வருகின்றனர். இதேவேளை தண்ணீர் பற்றாக்குறையை போக்க உதவும் வகையில் பயன்பாட்டை இருபது சதவீதம் வரை குறைக்கும்படியும் தெஹ்ரான் மாகாண நீர் முகாமைத்துவ ஆணையம் கேட்டுக்கொண்டுள்ளது. சீமான் மற்றும் விஜய் தரப்புடன் கூட்டணி தொடர்பாக இதுவரையில் பேச்சுவார்த்தைகள் நடைபெறவில்லை. இந்த நிலையில் திமுகவை எதிர்க்க வேண்டும் என்ற ஒத்த மனமுடைய அனைத்து கட்சிகளும் அதிமுகவுடன் ஒன்றிணைய வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி கோரியுள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலும் அதிமுக தலைமையில் ஒற்றை கட்சி ஆட்சிதான் அமையும் எனவும் தெரிவித்தார். இதனிடையே பாஜக கூட்டணி உடையுமா என்ற கேள்விக்கு மறுப்பு தெரிவித்த எடப்பாடி பழனிசாமி கூட்டணியை உடைக்கும் முயற்சி வெற்றி பெறாது என்றும் கூறினார். உணவு ஒவ்வாமை காரணமாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகுக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டுள்ளது. எழுபத்தி ஐந்து வயதான நேதன்யாகு குடல் அழற்சி மற்றும் நீரிழிவு ஆகிய நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்காக அவர் நரம்பு வழியாக திரவங்களை பெறுகின்றார் என்றும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நேதன்யாகு உடல் நலத்தில் முன்னேற்றம் காணப்படுவதாகவும் அவர் வீட்டிலிருந்து மூன்று நாட்கள் பணிபுரிவார் என்றும் அதிகாரிகள் அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.